எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
கொஞ்சம் குனிஞ்சு குடியா, அம்மாவுக்கு எட்டவே மாட்டேங்குது.
இதுக்கு மேலையெல்லாம் குனிய முடியாதுமா, அப்படியே போசுங்க.
ஆ சரி சரி சரி. கடவுளே, என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடுங்கய்யா. என் பிள்ளைய ரெண்டு பேரும் என்றைக்கும் ஆரோக்கியமாக ஒத்துமையாக இருக்கணும்.
பஞ்சு வா, அங்க எல்லாரோடையும் போய் உட்காந்துருக்கலாம்.
இப்போ தாங்க நான் ஐஸு மயில் எல்லாருமா சேர்ந்து பொங்க வச்சு இறக்கணும். பொங்க வச்சு இறக்கணும் கையோட கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தேன். ஒரே வேர்வையாக இருக்குது. செத்த நேரம் இங்கிட்டு காத்தாட உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகலாம்.
அப்படியா? சரி, பொங்க பானையை கோயிலுக்குள்ள எடுத்து வச்சிடலாமா? நான் எடுத்து வைக்கட்டா?
அந்த எடுத்து வச்சுட்டேன் கையோட. எடுத்து வச்சுட்டு தான் பிள்ளைய தூக்கிட்டு கோயிலுக்குள்ளே போனேன்.
சரி பஞ்சு, சரி சரி.
நீ ஏன்டா அண்ணமும் முறைச்சிக்கிட்டே திருற?
என்னைய பார்த்தா எல்லாருக்கும் லூசு மாதிரி தெரியுதுமா உங்க எல்லாருக்கும்.
யார் யா கண்ணு அப்படியெல்லாம் சொன்னது?
ஆ போதும், ரொம்ப படம் காட்டாதீங்க. என்ன கிரிக்கெட் விளையாட போனவன் மலருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சுன்னு ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டு உங்ககிட்ட வந்து கோவமா சொல்றேன், யாருமே கண்டுக்கல. அப்போவாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லம்மா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல தான் பஞ்சாயத்து நடந்தது, ஊர் கூட்டத்தை எல்லாம் கூட்டி அப்படின்னு. நானே கிறுக்கை மாதிரி உளறிக்கிட்டு இருந்திருக்கேன். எல்லாரும் பார்த்து பார்த்து சிரிச்சிருப்பீங்கல்ல.
சிரிக்கிற நிலைமையில ஐயா நம்ம இருந்தோம். நீ தான் கேட்கறது கேட்குற, எதையாவது முழுசா கேட்குறியா? என்னைய மாதிரி அரையும் குறையுமா தான் கேட்டுக்கிட்டு இருக்க நீயும். ஊர்க்காரங்க பேசுனதை ஒரு நிமிஷம் நின்று என்ன ஏதுன்னு கேட்டிருந்தேன்னா நம்ம வீட்டில் நடந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். அதை அரையும் குறையுமா கேட்டுட்டு வந்து நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆ போங்க. இந்த இவன் அன்னைக்கு அப்படித்தான் காலேஜில் அந்த வருண் சார் கூப்பிட்டாருன்னு என்ன ஏதுன்னு கேட்க போனா பொரியும் சுண்டலும் கொடுக்குறாருன்னு சொல்லி என்னை ஏமாத்தி அவர்கிட்ட போய் என்னை திட்டு வாங்க வச்சுட்டான். அதே மாதிரி தான் இப்பயும் நடந்திருக்கு. டேய், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெல்லாம் இல்லைடா. அப்போ இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையுமே நாங்கள் எதுவுமே சொல்லலை. ஏன் மலருக்கே தெரியாது. போங்கடா. தம்பி, இந்த தப்புகள்லாம் நான் தான் காரணம்னு நினைக்கும் போது என்னால் இதை எப்படிடா வெளியே சொல்ல முடியும்? எனக்கு குற்ற உணர்ச்சின்னு ஒன்று இருக்காதா என்ன சொல்லு? அறிவு கட்டவனே, பொம்பளை பிள்ளைய யாராவது நடு ரோட்டில் இறக்கி விட்டுட்டு வருவாங்களாடா? கூறு கட்ட குப்பராட்டு. அந்த பிள்ளை கிட்ட நல்லா பேசி பழகுன்னு தானடா உன்னைய வெளியே கூட்டிட்டு போக சொன்னேன். போன இடத்துல இப்படி இறக்கி விட்டுட்டு வருவியா? இதுவே கற்பனா இருந்திருந்தா அவ கேட்குற எல்லா கேள்விக்கும் பொறுமையா பதில் சொல்லியிருப்பான். உனக்கு அந்த பொறுமை எங்க வச்சு விளக்கண்ண இறக்கி விட்டுட்டு வந்திருக்கான் பாரு. இப்ப அந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு.
ஐயா ஐயா போதும் போதும், அதை பற்றியே இனிமே பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். பேசக்கூடாது என்னப்பா?
சரிம்மா, ஆனா நம்மளால தானம்மா.
சரி குட்டி குட்டி, போதும்பா போதும்பா. தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ தப்புன்னு ஒண்ணு நடந்து போச்சு. அதை எல்லாரும் மறக்கிறதுக்கு தான் பார்க்கணும். அந்த தப்புல இருந்து பாடம் கத்துக்கிட்டு இனிமேல் அந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்காத அளவுக்கு நம்ம நடந்துக்கிடணும். என்னப்பா, அதையே பேசி பேசி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்ல. அங்க பாரு, அந்த பிள்ளைகளை பாரு, எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு. அதே மாதிரி நம்மளும் இருக்கணும். அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ப்பா. இதை பத்தி எப்பவுமே நம்ம பேசக்கூடாது. என்ன என்னையா ராசா?
சரிப்பா.
குடும்பத்துக்குள்ள எப்பவும் ஒத்துமையா இருக்கணும்ப்பா. பாத்தியா நானும் என் தம்பியும் எப்படி இருக்கோம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமலே விட்டு கொடுத்துக்கிடுவோமியா. அது மாதிரி நீங்களும் இருக்கணும் சரியா? அரவிந்தங்கிட்டேனாலும் சரி, கருப்பங்கிட்டேனாலும் சரி, முத்துக்கிட்டேனாலும் சரி, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அடிச்சுக்கிட்டாலும் சரி, வெளியே யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. என்னப்பா?
நாங்கள் எப்போவுமே அப்படி தானப்பா இருக்கோம். நான் யாருக்கிட்டையுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. அவன் தான் என்கிட்ட வம்புக்கு வந்துக்கிட்டே இருப்பான்.
முத்துவும் நம்ம எல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், கருப்பனும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் சரியா? இல்ல பெரிய பிள்ளைகளா போயிட்டே இல்ல, இந்த மாதிரி நல்லா பொறுப்பா இருக்கணும். என்னப்பா?
சரிப்பா.
நடந்தது எல்லாம் நல்லதுக்குன்னே நினைச்சுக்கிடுவோம். என்னப்பா?
இதெல்லாம் எப்படிப்பா நல்லதுக்கா இருக்க முடியும்?
நம்மளை படைச்ச கடவுள் காரணமே இல்லாம எதையுமே நடத்துறது இல்லையா? எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும். ஆனா நமக்கு தான் அது புரியாது. மொத்தத்துல இனிமேல் அந்த மாதிரி தப்பு எதுவுமே நடக்கக்கூடாது. நீங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்கணும். என்னப்பா?
சரிங்கப்பா.
ஆனால் நான்லாம் பண்ண பாவத்துக்கு எனக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போகுதோங்க தெரியல. அதையெல்லாம் நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது.
காலம் எல்லா காயத்தையும் ஆத்துற மிகச்சிறந்த மருந்து பஞ்சு. காலப்போக்குல எல்லாம் மாறும், எல்லாம் சரியா போகும் சரியா? நீ கொஞ்சம் பொறுமையா பக்குவமா இருக்கணும்.
சரிங்க.
சரி வாங்க, நம்ம நாலு பேரும் அங்க கோயில்ல உள் பிரகாரத்துல போய் உட்காந்துட்டு அங்க முடி இறக்குற இடத்துக்கு போவோம் வாங்க.
ஆ சரிங்க.
தம்பி சாரிடா. ஏப்பா சரிடா வா, இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு. போ, உங்கூட நான் பேசவே மாட்டேன். இப்போ தானே அப்பா சொன்னார். போ, உன் கூட ஒரு நாலு நாள் நாள் நான் சண்டை ஓட்டே தீருவேன். மவனே, அது வரைக்கும் என்கிட்ட பேசிடாத. என் கட்டிலையும் படுக்கக்கூடாது, ஏன் அந்த ரூமுக்குள்ளேயே நீ வரக்கூடாது. போய் அப்பா கிட்ட படுத்துக்கோ. டேய் போடா, அன்னைக்கு சாக்லேட்டை எனக்கு இல்லாமல் தின்னுட்ட. எனக்கு வச்சிருந்த சீம்பாலத்தை எடுத்து கொண்டு போய் மலருக்கு கொடுத்துருக்க. சரியான ஆளுடா நீ. இதுக்கும் சேர்த்து உங்ககிட்ட ஒரு வாரத்துக்கு நான் பேச மாட்டேன் போ. டேய் டேய் தம்பி போடா கடங்காரா. என்னை விட்டுட்டு சாப்பிட்டதையெல்லாம் ஒழுங்கா துப்பு, அப்பதான் உன் கூட பேசுவேன்.
அரவிந்த்,
சுரபி, நீ எப்படி இங்க வந்த?
எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்தோம். எங்கள் அப்பாவும் நானும். அங்கே அந்த பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் சொன்னாங்க இன்னைக்கு இந்த மாதிரி கோயிலில் ஃபங்க்ஷன்னு. அதான் குட்டி பாப்பாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அரவிந்தா, நீ போய் குட்டி பாப்பாவை கொஞ்சம் தூக்கிட்டு வரியா?
எதுக்கு?
கொஞ்சம் பார்த்துக்கிறேன்டா.
நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம், தயவு செஞ்சு வந்த வழியை அப்படியே திரும்பி போ. ஆமா, திடீர்னு என்ன அந்த பிள்ளை மேல அக்கறை?
இல்லை, எனக்கு பார்க்கணும் போல இருந்தது, அதான் கேட்டேன்.
வேண்டாம் சுரபி, நீ எங்கள் லைஃபுக்குள்ள வராமல் இருந்தாலே எங்களுக்கு பெரிய ஹெல்ப். தயவு செஞ்சு திரும்பி போயிரு. அந்த பாப்பாவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு போயிரு. ஏற்கனவே நான் குற்ற உணர்ச்சியில என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நான் ஏதாவது பண்ணிக்கிட்டு எங்க குடும்பத்துல அதனால தீராத மன உளைச்சலுக்கு யாரும் ஆளாயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் என்னையே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பேசாம இருக்கேன். இல்லாட்டி எனக்கு இப்ப இருக்கிற டென்ஷனுக்கும் குற்ற உணர்ச்சிக்கும் ஒன்று நான் ஏதாவது பண்ணிப்பேன், இல்லைன்னா ஊரை விட்டே போயிடலாங்கிற ஐடியாவில் கூட இருந்தேன். தேவையில்லாம எதுவும் பண்ணி எங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனையை உண்டு பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் பேசாம இருக்கேன். தயவு செஞ்சு போயிரு.
நான் என்னடா கேட்குறேன்? என் அண்ணன் பிள்ளைய பார்க்கணுன்னு தானே ஆசைப்படுறேன்.
இந்த வார்த்தையை பேசுறதுக்கே இப்ப நீ என்கிட்ட அற வாங்க போற. தயவு செஞ்சு போயிரு. என் வீட்டுல யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி போயிரு. ஏ இந்தாடா கடங்காரா எரும மாடு, என்ன பண்ற? தேங்காய் சில்லு வேணுமா? இந்த வாரண்டா தம்பி வச்சிரு, உனக்கெல்லாம் கிடையாது பா. இவன் ஒருத்தன். சுரபி கிளம்பு, உன்னைய பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது, கிளம்பு. சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத சுரபி. உன்னை விட்டும் உன் குடும்பத்தை விட்டும் நாங்கள் எவ்வளவு விலகி இருக்க முடியுமோ அவ்வளவு விலகி இருக்கிறது எங்களுக்கு நல்லது. உன்னை பார்க்கும் போதெல்லாம் உங்க அண்ணன் பண்ணது தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். தயவு செஞ்சு போ.
எங்கள் அண்ணன் பண்ண தப்புக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
நீ ஒன்றும் பண்ணல சுரபி, உன்னை பார்த்தா உங்க அண்ணன் ஞாபகம் தான் வரும்னு தான் சொல்றேன். கிளம்பு. இங்க பாரு, எங்க வீட்டில் எல்லாரும் நல்ல மூடுல ஃபங்க்ஷன் மூடுல இருக்கோம். உன்னை பார்த்து அது தேவையில்லாம கெட்டு போக வேண்டாம். தயவு செஞ்சு போயிரு. நீங்க பணக்காரங்க, எதைனாலும் ஈஸியா மறந்துடுவீங்க. உங்களால எதைனாலும் ஈஸியா மாத்திக்கவும் முடியும். நாங்க அப்படி கிடையாது, மிடில் கிளாஸ். எங்களுக்கு எல்லாமே கஷ்டம்தான். தயவு செஞ்சு போ.
சாரி.
டேய் அண்ணா, இந்த வாரண்டா.
நான் கொஞ்ச நேரம் பாப்பாவை வச்சிருக்கட்டா நிலா? நானே எங்கள் அக்கா கொடுத்தான்னு இப்போ தான் பாப்பாவை கொஞ்ச நேரம் வச்சிருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் அத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் கோயிலுக்குள்ளே இருந்து கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ நீ கேட்குற
என்ன குட்டி,
என்னடா?
இந்த குட்டி பிள்ளை என்னை பார்த்து சிரிக்குது.
ம், குட்டி பிள்ளை மாம்சுன்னு நினச்சி உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கு. குமாரு,
என்ன ஐசு?
இப்போ உங்கள் மச்சியோட பாப்பாவுக்கு மொட்டை போட்டு காது குத்துறாங்கல்ல, அது மாதிரி சீக்கிரமே இந்த குட்டிக்கும் மொட்டை போட்டு காது குத்துவாங்க. அப்போ தாய் மாமனா நீ தான் எல்லா முறையும் செய்யணும். இப்போ கருப்பண்ண செய்கிறாங்கல்ல, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்குள்ளே கம்மல் வாங்குறதுக்கு காசு சேர்த்து வை. கம்மல் வாங்கணும், பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அப்புறம் மாலை வாங்கணும், இன்னும் கொஞ்சம் செலவு இருக்கும். என்ன அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். முக்கியமாக கம்மல் வாங்குறதுக்கு காசு சேர்த்து வை.
ஆ சரி ஐசு, எவ்வளோ ஆகும்?
இந்தா இந்தான்னு ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு. எப்படியும் இந்த காதுக்கு ரெண்டு கிராம் அந்த காதுக்கு ரெண்டு கிராம்னு அரை பவுன் வாங்கணும்டா.
அப்போ ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஆகுமா?
செய்கூலி சேதாரமெல்லாம் இருக்குல்ல, கரெக்டாலாம் கணக்கு பார்க்க முடியாது. தோடுன்னு எடுக்க போனாலே குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். அது போக ட்ரெஸ் எடுக்கணும், மாலை வாங்கணும், அப்புறம் இன்னும் சின்ன சின்ன செலவெல்லாம் இருக்குது. காசு கொஞ்சம் வச்சுக்கோ. ஒரு ஒன்பதாவது மாசத்துல பதினோராவது மாசத்துல மொட்டை போடுவாங்க.
ஆ சரி ஐசு.
ஏன் என் மருமகளுக்கு நான் காது ஊத்தி கடுக்கம் போட மாட்டேனா? நான் தானே மூத்த தாய்மாமே.
வா மச்சான் வா. இப்பதான் எங்க பஞ்சு பெரியம்மா ஸ்டாப் பண்ணியிருக்கு, நீ ஸ்டார்ட் பண்ண போற போல. EVEK பார்ட் டூ எடுக்கிற ஐடியாலாம் இல்ல.
என் மருமகளுக்கு நான் தானடா செய்வேன், எனக்கு அப்புறம் தானடா இவன்.
பேசாம ஆளுக்கு ஒரு காதுக்கு தோடு போடுவோமா?
அட போடா கிறுக்கா, அப்படி யாராவது செய்வாங்களா?
வள்ளி மச்சான், என் அண்ணன்கிட்ட எல்லாம் உங்க ரெண்டு பேரும் சண்டையெல்லாம் எடுபடாது. பேசாம காதுக்கு தோட நீ போடு, கழுத்துக்கு செயின் நீ போடுன்னு என் அண்ணன் பிரிச்சு விட்டுரும். பாத்துக்க, ஜாக்கிரதையா இருந்துக்க.
ஆமா, நீ இவ்வளவு பேசுறியே, மச்சி பாப்பாவுக்கு நீ என்ன செய்ய போற? மாம்சே செய்யட்டும்ட்டு பேசாம விட்டுட்ட.
நான்லாம் வந்து நிக்கிறதே அவளுக்கு சீர் செஞ்ச மாதிரி தான்.
ஓ அப்படி மூஞ்சியோட சேர்த்து குத்துனா பாரு. என்ன வாங்கி வச்சிருக்க?
ஏய், நான் ஒன்றும் வாங்கி வைக்கல. செயின் வாங்குற அளவுக்கெல்லாம் இப்போ என்கிட்ட வசதி இல்லை. கம்மல் வாங்கலாம்னு நினைச்சேன், அண்ணன் வாங்கிருச்சு. நான்லாம் என் அண்ணனுக்கு பின்னாடி தான் நிற்பேன் எப்பவுமே. என் அண்ணன் அவ்வளவுக்கு செய்யறாங்கன்னா என் அண்ணனுக்கு ஒரு படி கீழே இறங்கி தான் நான் செய்வேன். பத்தாயிரம் ரூபா பாப்பா கையில கொடுக்கலான்னு இருக்கேன். போதும் தானே? கொடுத்துருவோம். நீயே கொடுன்னா.
சமத்து குட்டி, அப்படித்தான்டா இருக்கணும்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் அப்படிதாண்டி இருப்பேன்.
இங்கே பாருங்கடா, என் புருஷனை பார்த்து கற்றுக்கங்கடா அண்ணனும் தம்பியும். வள்ளியண்ணே, குமாரோட லைஃபுக்கு முன்னேறதுக்கு நீ ஏதாவது செய்யறதுக்கு வழியை பாரு. கரும்பு தோட்டத்தை ஃபுல்லாக உன் கண்ட்ரோலில் தானே வச்சிருக்க. அந்த காசுல அண்ணனுக்கு ஏதாவது செய். குமாரண்ணே, நீயும் வள்ளியண்ணனுக்கு பின்னாடியே போ. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை இல்லாமல் ஒத்துமையாக இருந்தா தாண்டா அப்பா ஒழுங்கா இருப்பாரு. அப்பா ஏதாவது தப்பு பண்ணாருன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்து தாண்டா அவரை அரட்டி மிரட்டி வைக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே சண்டை போடக்கூடாது என்ன?
ஆ சரி பாப்பா.
பெரிய நூத்துக்கிழவி மாதிரியே பேசுவா.
ஏ போ, செய்யறதுன்னா செய்ய, செய்யாட்டி போ. உனக்கெல்லாம் எம்பிட்டு பட்டாலும் தெரியாது.
சரி சரி செய்கிறேன். இவன் படிப்பை முடிக்கட்டும், அது வரைக்கும் மாமா கடையிலே வேலை பார்க்கட்டும்.
ஆ, என்ன செய்ய போற?
ஒன்று இவன் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வெளியே வேலைக்கு போகட்டும், இல்லைன்னா நான் போகிறேன், கரும்பு தோட்டத்தை இவன் பார்த்துக்கிடட்டும்.
ம் சரி, அப்படி ரெண்டு பேரும் கூடி பேசி முடிவெடுங்க.
சரிங்க அப்பத்தா, நீங்கள் சொல்கிற மாதிரியே காட்டுக்கிறோம்.
எப்போ முத்து, அங்கே கொஞ்ச நேரம் போய் உட்காருவோமா? மச்சி பாப்பா அழுதுகிட்டே இருக்கா.
ஏய், அங்க போனா இந்த குட்டி பிள்ளையும் அழுதுன்னு சொல்லி தானே உன்கிட்ட கொடுத்து விட்டாங்க.
முடி இறக்கி காது குத்தி முடிச்சாச்சுல்ல, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி நிறுத்திடுவா. வா, அங்கே எல்லாரோடையும் சேர்ந்து போய் இருப்போம்.
வெண்ணிலா அங்கதான் எம்ஆர் இருக்காரு.
உன்னை ஒன்றும் கடிச்சு சாப்பிட மாட்டாரு, வா.
இவ்வளவு நேரம் என் தோல்ல கையை போட்டு எப்படி இறுக்கி பிடிச்சி வச்சிருந்தாரு தெரியுமா? இப்பதான் விட்டுட்டு போனாரு. மறுபடியும் அவர்கிட்ட போய் மாட்ட சொல்றியா?
எல்லாரும் இருக்கும்போது உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாரு, வா.
என் அண்ணனையெல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாரு. என்னைய மட்டும்தான் அடிக்கடி இப்படி சீண்டிக்கிட்டே இருக்காரு. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
நீ தானேடா அவருக்கு போய் முத்தம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வார, அப்புறம் உன்னை தான் சேர்ந்துவாரு.
சே, உனக்கு அவர் எவ்வளவோ பரவாயில்ல, வா போவோம்.
ம் வா. ஐசு வரையா, அந்த பக்கம் போய் நிப்போமா? ஆ, நீ முன்னாடி போ வெண்ணிலா, மயிலக்கா சாமி கும்பிட்டுட்டு வரேன்னாங்க, அவங்க வரவும் கூட்டிகிட்டு வரேன். ஆ சரி, கூட்டிகிட்டு வா, நான் முன்னாடி போகிறேன். ம் சரி. குமார், நீ அங்கே போய் இருக்கிறதுனா இரு, அக்கா வரவும் நான் கூட்டிகிட்டு வரேன்.
இல்ல ஐசு, மைனி வரட்டும், எல்லாரும் சேர்ந்தே போவோம். இந்தா வந்துட்டாங்க பாரு.
போமாக்கா. எனக்காகவா நிற்கிறேன்? ஆமாக்கா, உள்ளே போயிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, அதான் நின்றுட்டு இருக்கேன், போமா.
ஏன் ஐஸ்வர்யா,
ஆ என்ன மாமா?
அன்னைக்கு மயில அப்படி திட்டுன?
அவங்க பண்ணது தப்புன்னு பட்டது, அதனால திட்டினேன். மற்றபடி அவங்க மேலே எனக்கு என்ன கோவம்? அது மாதிரி நான் ஏதாவது தப்பு பண்ணாலும் அவங்களும் திட்டலாம், நீங்களும் திட்டலாம். எனக்கு என் ஃப்ரெண்டு பிள்ளையா இப்படி என்ன ஏதுன்னு கவனிக்காமல் வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டீங்களேன்னு ஒரு கோவம். அந்த கோவத்தில் அப்படியெல்லாம் பேசினேன். மற்றபடி உங்கள் கூட சண்டை போடணும்னு உங்களை திட்டணும்னு நினைக்கல மாமா. ஐஸ்வர்யா. ஆ என்னக்கா? பூசாரி ஐயா சொன்னார், கோயில் உட்பிரகாரத்தை ஒம்பது சுத்த சுத்த சொல்லி. வாரையா போய் சுற்றுவோமா? அப்படியா, போயிட்டு வரட்டா?
ஆ சரி போயிட்டு வா ஐசு, நான் இங்க நிக்கிறேன், போயிட்டு வா.
போகலாங்க்கா. ம் சரி வா.
நீ என்ன இருக்கியா போறியா?
இருக்கண்டா தம்பி. ஆமாம், நீ என்ன செய்ய போற இப்போ? நிலா சொன்னாலே அதுக்கு
நான் இப்போ வேலை பார்த்தே ஆகணும்னே. ஐஸை படிக்க வைக்கணும் பத்தியா, அதனால தான் எம்எஸ்சி மேத்ஸ் கரஸில் போட்டிருக்கேன். மாமா கட்டிக்கிட்டு இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டு நான் எனக்கு வேண்டான்னு தான் சொல்லிட்டேன். ஆனாலும் அவர் ஒன்றும் சொல்லலை. என்ன செய்ய போறாருன்னு தெரியல. கண்டிப்பா என்னை அந்த பொறுப்பை பார்த்துக்கிட சொன்னா நான் மாட்டேன்னு தான் சொல்லுவேன். மளிகை கடையை பார்த்துக்கிறேன் மாமான்னு தான் சொல்ல போறேன். மாமாவும் கற்பனும் வேணா அதை பார்த்துக்கிடட்டும். ம்
நம்ம வேணா கரும்பு தோட்டத்தை விற்றுட்டு அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவோமாடா?
ஏச்சி, நிலத்தை விற்க போறியா? நமக்கு என்ன வருமானத்துக்கு வழி இல்லாமலா இருக்கு நிலத்தை விற்கிறதுக்கு? இப்போ மளிகை கடையை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையில. சூப்பர் மார்க்கெட் ரெடி ஆயிடுச்சுன்னா மாமா அந்த பக்கம் போயிட்டாருன்னா மளிகை கடை அப்புறம் அம்போன்னு நிற்கும். நான் தாண்டா பார்க்கணும் அதை. அதுலயே மாசம் பிறந்தா எக்கச்சக்கமா வருமானம் வருது. இதுல தனியா வேற வேலை பார்க்கணுமாக்கும். எனக்கும் வெளியெல்லாம் வேலைக்கு போற ஐடியாலாம் இல்ல. குடும்பத்துக்குள்ளேயே தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மாப்பிள்ளை வேற வீட்டுக்கு வந்துட்டான். இன்னும் சூப்பர் மார்க்கெட் மாமா கட்டி முடிச்சிட்டாருன்னு வை, அதை அவன் பார்க்க போறானா, இல்ல பால் வியாபாரத்தை பார்க்க போறானா, இல்ல வேற எதுவும் ஐடியா வச்சிருக்கானா, இல்ல மாமா அவனை பத்தி வேற எதுவும் ஐடியா வச்சிருக்காரா, ஒன்றும் புரியல. எப்படி இருந்தாலும் மளிகை கடையை பாத்துக்கிறதுக்கு ஆள் வேணும். அதை நான் தான் பார்த்தாகணும். அதனாலதான் மாமா இப்பெல்லாம் முழு பொறுப்பையும் என்கிட்டயே விட்டுட்டு அடிக்கடி வீட்டுல உட்காந்துடுறாரு. சரக்கு எடுக்கிறதுக்கு கூட இப்பெல்லாம் என்னைய தான் கூட்டிட்டு போறாரு.
அப்படியா சொல்கிற? அப்போ நான் கரும்பு தோட்டத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கவா?
ஆமாடா, என்னைக்குமே நிலத்தை விற்கணும்லாம் நினைக்காத. நீ கரும்பு தோட்டத்தை பாரு, அப்பா காலம் வரைக்கும் அவர் மளிகை தோட்டத்தை பார்க்கட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறத அப்புறம் பார்ப்போம். நான் மாமாவோட மளிகை கடையை பாத்துக்கிறேன்.
சரி, மாமா என்ன முடிவு எடுத்திருக்காரோ பார்ப்போம். ம்
ம் சரி.
பப்பு செல்லம் அழுக கூடாது. பாப்பாக்கு சீக்கிரமா முடி வளர்ந்துரும். அப்புறம் நல்லா பூ வைக்கலாம், ஜோரா வைக்கலாமே.
கொஞ்ச நேரத்துக்கு அந்த கத்திப்பட்ட காயமெல்லாம் காந்தல் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது போக காது வேற குத்தி இருக்கா, அது வேற விண்ணு விண்ணுன்னு வலி எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு நைட்டு தூங்குனாப்ல தான் அப்பப்போ அழுதுகிட்டே தான் இருப்பா. பி டூ ஃபிஃப்டி சிரப் ரெடியா வச்சுக்கோங்க மாமா. இருக்குதானே? இல்லை வாங்கிட்டு வந்து தரட்டுமா? அது இன்னும் ஒரு கால் பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, இருக்கு இருக்கு, ரெடியா கைவசம் வச்சிருக்கோம். ஆ சரிங்க மாமா, ரெடியா வச்சிருங்க. நைட்டு ஃபீவர் வந்தாலும் வரும். வந்ததுன்னா அஞ்சு எம்எல் ஊற்றி கொடுத்துருங்க. எது மாப்பிள்ளை டாக்டர் ஆயிருப்போ போலயே. இல்லை மாமா, பாப்பாவுக்கு பார்த்து பார்த்து பழகிடுச்சு அதான்.
ஒரு பிள்ளை பெத்தாலே எல்லாரும் அரைங்குறையமா டாக்டர் ஆயிரலாம்.
சரி, அப்படியே பிள்ளைக்கு பேரும் வச்சிடலாம்ல.
ஆ சம்மந்தி பேர் வச்சிடலாமா? ஆ வச்சிருங்க. மாப்பிள்ள நீயே ஒரு நல்ல பேரா பார்த்து வை. நானா? ஆமா மாப்பிள்ள, நீதான் வை. இப்படி திடுதிப்புன்னு சொன்னா எப்படி? நீங்க ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அதை சொல்லுங்க. பெரியவங்க நீங்க தான் இதெல்லாம் பண்ணணும் மாமா. நான் தாய் மாமாங்கிறதுனால என் மடியில உட்கார வச்சு இத்தனை சடங்கும் பண்ணேன். பேர் நீங்க தான் வைக்கணும். சரிப்பா வச்சிருவோம். நல்ல பேரா ஒண்ணு நீயே சொல்லு. உங்க அக்கா நீ தான் பேர் வைக்கணும்னு ஒரே முடியா நிக்கிறா. ஓய் அக்கா, அப்படியா?
ஆமாடா தம்பி, நல்ல பேரா ஒன்று வையி.
குட்டி கருப்பாயின்னு வச்சிருவோமா?
அடே ஏன்டா, என் பிள்ளை செவத்த பிள்ளைடா.
சரி உங்க அப்பா கிட்ட கேளு, ஏதாவது பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்காரான்னு.
அப்பா கிட்டயா? நானா? ம், நீ கேளு.
ஏ உன் பக்கத்துல தான் நிக்கிறாரு, கேளு.
தம்பி நீ கேளுடா.
என்ன ப்ரோ? டேய் மருமகளுக்கு நீ எதுவும் பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கியா? செகப்பாயின்னு வச்சிருவோமா?
அடே குளமளிக்காதீங்கடா, ஏன்டா?
அதான் அப்பா ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிருக்காரான்னு கேட்க சொல்றேன். அக்கா கேட்கறதுக்கு பயப்படுறா. அவ்வளோதானே, நல்லா சிரிச்ச முகமாக தான் இருக்காரு. இரு நான் போய் கேட்டுட்டு வரேன். ஏப்பா என்ன சாப்பிட்டீங்களாப்பா காலையில? சாப்பிடலைனா சமைச்சு போட போறியா? பாரு ப்ரோ, நீ தானேடா சிரிச்ச முகமா இருக்காரு, நான் போய் கேட்டுட்டு வரேன்ட்டு போனேன். இந்த மனுஷன் எல்லாம் நம்பவே கூடாது ப்ரோ, நீயே கேளு. மச்சான், பாப்பாவுக்கு ஏதாவது பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? மருமகளுக்கு பேர் வைக்கிற பொறுப்பை உங்களுக்கே விட்டுறதா முடிவு பண்ணிட்டோம் நானும் உங்க அக்காலும் எப்பவோ. வேற யாராவது ஏதாவது பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
தம்பி, இந்த பொறுப்பை யாருக்கிட்டையும் கொடுக்காதாடா, நீ ஏன் வையி. வேற யாருக்கிட்டையும் பொறுப்பை கொடுத்தேன்னா எனக்கு வச்ச மாதிரியே பேர் வச்சிருவாங்கடா. என் பிள்ளைக்காவது நல்லா மாடனா வைக்கணும்டா பேரு.
தேனு நீ?
நீயே வை மாம்சு.
மானு, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்காடா?
மச்சி உங்க மாமா கிட்டையும் அத்தை கிட்டையும் கேளு மாமா.
அவங்க கிட்ட தான்டா கேட்க போறேன், உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
நீ கேளு.
மாமா நீங்களே சொல்லுங்க மாமா. நல்ல அழகான தமிழ் பேரா பார்த்து வைங்கப்பா. தமிழ் பேரை எதுக்கு தேடணும், பேசாம தமிழ்னே வச்சிருங்க. எத்தே உங்க வீட்டு பெரியவங்க பேர் ஏதாவது வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா தே?
மகன் ஸ்ட்ரிக்டா சொல்லியாச்சு, ஆத்தா பேரு அப்பத்தா பேருன்னு எதையாவது இழுத்துட்டு வந்துடாதம்மான்னு. மாடனாவும் இருக்கணும், அழகான தமிழ் பேராவும் இருக்கணும்ப்பா. நீயே பார்த்து வை.
ஐயா, அவங்க சொல்கிற மாதிரி நீயே ஏதாவது வையா பிள்ளை.
ம் சரி வை மாமா.
மாமா, தமிழ்னா இனிமையான மொழி, தமிழும் இனிமையும் போல தமிழ் இனின்னு வைப்போமா? அட அம்சமா இருக்கே, சூப்பரா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
உன்னைய மாதிரியே ஸ்வீட்டா இருக்கு மாமா.
போடி அம்மா.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. அடே பிள்ளை ஏன் பிள்ளைடா, என்கிட்ட காலு.
நீ தான் ஏன் பொறுப்புன்னு சொன்னேல, அப்புறம் எதுக்கு உன்கிட்ட கேட்கணும்?
சரியப்பா, உன் பொறுப்பு தான். உன் மருமகளுக்கு நீ வச்சிருக்கிற பேரு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா மாப்பிள்ள, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ மாமா நீங்க பேர் வச்சிருங்க. ஆ வச்சிருவோம். தமிழினி தமிழினி தமிழினி.
ஆமா, தமிழினி தமிழினி தமிழினி.
உன் பிள்ளைக்கு பேர் வைக்கலையாப்பா? கையோட வச்சிட வேண்டியதானே.
பாப்பாவுக்கு பேர் எப்பவோ செலக்ட் பண்ணி வச்சாச்சு.
அப்படியா? என்ன பேரு? என் பேத்தி பேரு ஓவியா.
குட்டிக்கு சிரிப்பை பாடுறா. மாமா பாப்பா பாத்தியா?
ஓவியா குட்டி, உங்களுக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கா? அச்சோ பட்டு பட்டு. சரிப்பா சரிப்பா சரிப்பா, அழக்கூடாது, அவ்வளோதான் அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் சரியா போயிடும். என்னடா சீக்கிரமா சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் மாமா. வீட்டில் போய் ஃபேன் காத்துக்கு கீழே இருந்தா பாப்பாக்கு கொஞ்சம் எரிச்சல் கம்மியாக இருக்கும். ஆ சரி, பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு, போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கு போய் பொங்கல் எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். ஆ சரிங்க மாமா, கிளம்பலாம். தம்பி போலாமா? ப்ரோ அது எப்படி ப்ரோ நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, ஒரு பார்வை தான் பார்க்குற, ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஆன்சர் பண்ணுறாரு. அதே மாதிரி அவரும் உன்னை ஒரு பார்வை தான் பார்க்குறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, நீ அதை புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுற. எப்படி ப்ரோ? எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு. என்ன ப்ரோ சிரிக்கிற? ஏதாவது சீக்ரெட்டான கோட் வேர்டு வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, வா கிளம்பலாம்.